வாங்க, வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, தேனியில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க ரயில்வே ஸ்டேஷன் பற்றி தாங்க. இதுதாங்க தேனி ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். இதை க்ராஸ் பண்ணி தான் உள்ளே போகணும். இங்கே மதுரை போடிநாயக்கனூர் லைன் தாங்க போகுது. ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, ரெண்டு ட்ராக்ஸ் இருக்குது, டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஆரம்பத்தில் போடிநாயக்கனூர்லேருந்து மதுரை வரைக்கும் தான் ட்ரெயின் இருந்துச்சு. லாஸ்ட் இயர் நம்மளுடைய சென்ட்ரல் மினிஸ்டர் எல் முருகன் அவங்களோட தலைமையில் சென்னைக்கு ட்ரெயின் விடப்பட்டுச்சுங்க. இது வந்து தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம், காட்பாடி, பெரம்பூர் வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு போகுதுங்க. வீக்லி ட்வைஸ், அதாவது 3 வாட்டி சென்னைக்கு ட்ரெயின் போகுதுங்க. என்னென்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிழமைங்களில் போடிநாயக்கனூர்லேருந்து சென்னைக்கும், திங்கள், புதன், வெள்ளி ஆகிய தினங்களில் வந்து சென்னையிலேருந்து போடிநாயக்கனூருக்கும் ட்ரெயின் இயக்கப்பட்டுருக்கு. போடிநாயக்கனூர்லேருந்து சென்னைக்கு கிளம்புற ட்ரெயின் தேனியை வந்து அடையும் போது டைம் இரவு 8:48. 8:52 வரைக்கும் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. அதே சென்னையிலேருந்து போடிக்கு வர ட்ரெயின் வந்து நைட்டு 10 மணிக்கு தாங்க கிளம்புது. நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். 2022, 2023 சதர்ன் ரயில்வே கணக்குப்படி இந்த ட்ரெயின் வந்து போடிநாயக்கனூர்லேருந்து மதுரைக்கு போகும்போது 220 பயணிகள் ஒரு நாளைக்கு அதில் ஏறுறதா கணக்கு காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இந்த லைன் வழியாக திண்டுக்கல் குமுளி ட்ராக் கூடி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது அந்த லைன் வந்து திண்டுக்கல், வத்தலகுண்டு, பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி இந்த ஊருங்களெல்லாம் இணைக்கிறதா சொல்கிறாங்க. மற்றபடி எல்லா ரயில்வே ஸ்டேஷன் போலவே இதுவும் நல்லா நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. தினமும் போடிநாயக்கனூர்லேருந்து மதுரைக்கு ட்ரெயின் சர்வீஸ் காலையிலையும் மாலையிலையும் இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.